தீவிரமான பருவமழை தமிழ்நாடு மட்டுமல்லாமல் கேரளா, கர்நாடகா மற்றும் மகாராஷ்டிரா மாநிலங்களிலும் பெரும்பாலான பகுதிகளில் தற்பொழுது தீவிரமாகி வருகிறது. இதனுடைய தீவிரத்தன்மை அடுத்து வரக்கூடிய மூன்று முதல் நான்கு நாட்களுக்கும் பெரும்பாலான பகுதிகளில் தொடர்ந்து நம்ம எதிர்பார்க்கலாம். மழை எங்கெல்லாம் நமக்கு சரிவர பெய்யாமல் இருந்ததோ அல்லது வெயிலுடைய தாக்கம் எங்கெல்லாம் ரொம்ப அதிகமாக இருந்ததோ இப்போ அங்கே முழுவதுமாக வெள்ளக்காடாக மாறி வருகிறது. ஏன்னா கடந்த ஏப்ரல் மாதத்துல நம்ம தொடர்ந்து பார்த்தோம், பெரிதளவுல நமக்கு மழையே எதுவும் எங்கேயுமே கிடையாது. எங்கு பார்த்தாலும் வெயிலுடைய தாக்கம் மட்டுமே நம்ம வந்து காணப்பட்டது. மே மாதத்துல தென்மேற்கு பருவமழை சீக்கிரத்துல தொடங்கும் அப்படிங்கிற அறிவிப்புகள் இந்த மாதம் முதலாகவே நம்ம தொடர்ந்து சொல்லிக் கொண்டே இருந்தோம். அதே போலவே எவ்வளவு சீக்கிரம் தென்மேற்கு பருவமழை தொடங்க முடியுமோ அவ்வளவு சீக்கிரமாக தென்மேற்கு பருவமழை தொடங்கி தொடங்கிய முதல் நாள் முதலாகவே தற்பொழுது வரைக்கும் ரெட் அலர்ட் தொடர்ந்து நீடித்து கொண்டிருக்கு. நல்லா யோசிச்சு பாருங்க. பொதுவாக வடகிழக்கு பருவமழை ஆகட்டும் தென்மேற்கு பருவமழை ஆகட்டும் முதல் நாளே ரெட் அலர்ட் அப்படிங்கிறதெல்லாம் பெரிதளவுல இருக்கு இருக்காது கடந்த வருடங்களை எடுத்து பார்த்தீங்கன்னா. ஆனா இந்த வருஷம் தென்மேற்கு பருவமழை ஆரம்பத்திலேயே ரெட் அலர்ட் கொடுத்தது. சரி, அப்படியே ஒரு நாள் ரெண்டு நாள் ரெட் அலர்ட் இருந்தா பரவாயில்ல. இது வரைக்கும் பருவமழை ஆரம்பிச்சதுல இருந்து இப்போ வரைக்கும் ரெட் அலர்ட் தொடர்ந்து நீடித்து கொண்டிருக்கிறது நம்ம தமிழ்நாட்டினுடைய மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் மற்றும் கேரளா, கர்நாடகா மற்றும் மகாராஷ்டிரா மாநிலங்கள்ல. அந்த அளவுக்கு ஆரம்பமே தென்மேற்கு பருவமழை பொறுத்த வரைக்கும் புரட்டி போட்டு வருகிறது. புயல் சின்னங்கள் மற்றும் தாழ்வு மண்டலங்கள் என அடுத்தடுத்து உருவாகிறது. அரபிக்கடல்ல ஒண்ணு, வங்க கடல்ல ஒண்ணுன்னு சொல்லி உருவாகி பல மாநிலங்களை புரட்டி போட்டதை நம்ம பார்த்தோம், தமிழ்நாடும் உட்பட. ஆகவே இனி வரும் நாட்கள்ல எப்படி இருக்கும் வானிலை அப்படிங்கிறதை தொடர்ந்து கேட்கலாம். நீங்க மறக்காம ஒரு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க, துல்லியமான வானிலை அறிக்கையும் பெற்றுக்கொள்ளுங்க. வருகிற ஜூன் ஒன்றாம் தேதி முதல் படிப்படியாக தமிழ்நாட்டுல மழை தீவிரம் அப்படிங்கிறது குறைய ஆரம்பிச்சிடும். அந்த ஜூன் ஒன்று வரைக்கும் தான் மழை இருக்கும். அதுக்கப்புறம் இந்த ஜூன் ரெண்டு, ஜூன் மூன்றுல இருந்து படிப்படியாக இயல்பு நிலை அப்படிங்கிறது பெரும்பாலான மாவட்டங்கள் மற்றும் மாநிலங்கள்ல அந்த இயல்பு நிலை அப்படிங்கிறது திரும்ப ஆரம்பிக்கும். அதன் பிறகு பழையபடி நமக்கு பகல் நேரங்கள்ல வெப்பநிலை அப்படிங்கிறது அதிகரிக்க தொடங்கும். அப்போ இந்த மே முடிகிற வரைக்கும் தான் உங்களுக்கு அந்த மழை பொழிவு ரொம்ப அதிகமாகவும் தீவிரமாகவும் காணப்படும். அதுக்கப்புறம் படிப்படியாக இயல்பு நிலை அப்படிங்கிறது திரும்ப ஆரம்பிச்சிடும். அப்போ ஜூன் ஒன்றாம் தேதி வரைக்கும் தொடர்ந்து மஞ்சள் நிற எச்சரிக்கை, ஆரஞ்சு நிற எச்சரிக்கைன்னு சொல்லி தொடர்ந்து கொடுத்து கொண்டே இருப்பாங்க. ஏன்னா நமக்கு வந்து கனமழை, மிக கனமழைங்கிறது அந்த ஜூன் தொடக்கம் வரைக்கும் இருக்கு. அதுக்கப்புறம் அடுத்தடுத்து வரும் நாட்கள்ல இயல்பு நிலை அப்படிங்கிறது திரும்ப ஆரம்பிக்கும். இன்றும் நாளையும் மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்களில் மிக கனமழை புரட்டி போடும். இன்றைக்கும் நாளைக்கும் மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி, தென்காசி மற்றும் கன்னியாகுமரி மாவட்டங்களில் கன முதல் மிக கனமழையானது புரட்டி போடுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது.
பெரும்பாலான பகுதிகளில் மழை வாய்ப்புகள், அதாவது மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டத்தில் பெரும்பாலான பகுதிகளில் மழை பொழிவு அப்படிங்கிறது உறுதியாக நம்ம எதிர்பார்க்க முடியும். பெய்யாத பகுதிகள் இதுவரைக்கும் மழை வந்து சரிவர பெய்யாத இடங்கள் உள் மாவட்டங்கள்ல இன்னும் நிறைய மாவட்டத்துல மழையெல்லாம் இன்னும் சரியா பதிவாகலைன்னு சொல்லியிருந்தீங்க, திருப்பூர், ஈரோடுன்னு சொல்லிட்டு அந்த பகுதிகள் எல்லாமே நமக்கு மழை பொழிவு இருக்கும். எங்கெல்லாம் நமக்கு மழை பொழிவு குறைவா இருக்கோ அனைத்து இடங்களிலும் மழை பொழிய வாய்ப்பு இருக்கு. ஆகவே மேற்கு தொடர்ச்சி மட்டும் இல்ல, வட தமிழக உள் மாவட்டங்களிலும் மழை வாய்ப்புகள் அதிகரிக்கும். இன்றைக்கும் நாளைக்கும் மேற்கு தொடர்ச்சியில மிக கனமழையானது புரட்டி போடும். பதினோரு சென்டிமீட்டர்ல இருந்து இருபது சென்டிமீட்டர் மழை வரைக்கும் எதிர்பார்ப்புகள் உண்டு. அதிலும் குறிப்பாக மலைப்பகுதிகளில் அதி கனமழையும் எதிர்பார்க்கலாம். வட தமிழக கடலோர மற்றும் உள் மாவட்டங்கள் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சியில் பொதுவாக வானம் ஓரளவு மேகமூட்டமாகவும் ஒரு சில இடங்களில் பகுதியாக மிதமான மழை பொழிவும் எதிர்பார்க்கலாம். வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர், ஈரோடு உள்ளிட்ட மாவட்டங்களிலும் அநேக இடங்களில் விட்டு விட்டு பரவலாக மிதமான மழையும் ஓரிரு இடங்களில் கனமழையுமாக கண்டிப்பாக இருக்கும். ஆகவே வட தமிழக கடலோர மாவட்டங்கள் வட தமிழக கடலோர மாவட்டங்களிலும் மிதமானது முதல் கனமழையும், வட தமிழக உள் மாவட்டங்களிலும் பரவலாக விட்டு விட்டு கனமழையும் தொடர்ச்சியாக பதிவாகும். மழை பெய்யாத பகுதிகள் இதுவரைக்கும் எங்கெல்லாம் நமக்கு சரிவர மழை இல்லாமல் இருக்கோ கடலோரத்திலும் உள் மாவட்டங்களிலும் எல்லா பகுதிகளுக்கும் பரவலாக மிதமானதிலிருந்து கனமழையானது சற்று கணிசமாக அதிகரிக்க வாய்ப்பு. இந்த மே முடியறதுக்குள்ள நிறைய பகுதிகளில் மிதமானதிலிருந்து கனமழை அப்படிங்கிறது பதிவாகும். மேற்கு தொடர்ச்சியில மட்டும் உங்களுக்கு மிக கனமழை தொடர்ச்சியா இருக்கும் அடுத்து வரும் நாட்களிலும். அடுத்ததாக டெல்டா மாவட்டங்களை குறித்து நம்ம பார்க்கலாம். தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டையில் மிதமான மழை முதல் சில இடங்களில் கனமழை கூட உண்டு. ஏன்னா இந்த திண்டுக்கல் பக்கம்லாம் அப்படியே மழை தீவிரமாகும் போது அதனுடைய மேகக்கூட்டங்கள் தொடர்ந்து டெல்டாவிலும் காணப்படும். ஆங்காங்கே பரவலான மழை பொழிவும் இருக்கும். சில நேரங்களில் வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருக்கும். சில நேரங்களில் மிதமானதிலிருந்து கனமழையும் பகுதியாக எதிர்பார்க்க முடியும் டெல்டா மாவட்டத்துல. அதனால ஒதுக்கி தான் நமக்கு மழை இருக்கும். இது கோடை காலம், நமக்கு வடகிழக்கு பருவமழை கிடையாது ரெட் அலர்ட் கொடுப்பதற்கு. இது கோடை காலம் அப்படிங்கிறதுனால டெல்டா பொறுத்த வரைக்கும் பகுதியாக தான் மழை இருக்கும். அடுத்ததாக தென் மாவட்டங்கள் மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலி உள்ளிட்ட இடங்களிலும் பெரும்பாலான பகுதிகளில் நமக்கு மழை வாய்ப்பு அப்படிங்கிறது கண்டிப்பாக நம்ம எதிர்பார்க்கலாம். எந்தெந்த பகுதிகளில் சரிவர மழை இல்லாமல் இருக்கோ, அதாவது தென் மாவட்ட பகுதிகள் மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரத்தில் பெரும்பாலான பகுதிகளில் கனமழை பொறுத்த வரைக்கும் அதிகமாக இருக்கும். விட்டு விட்டு சில இடங்கள்ல பகுதியாக மிதமானதிலிருந்து கனமழையும் ஓரிடங்கள்ல கனமழை தீவிரமாக இருக்கும். குறிப்பா திண்டுக்கல்லினுடைய மேற்கு பகுதிகள், மதுரை, விருதுநகர், சிவகங்கையிலும் பரவலாக விட்டு விட்டு நமக்கு மிதமானது முதல் கனமழையாக இருக்கும். தென் மாவட்டங்கள் பொறுத்த வரைக்கும் அநேக இடங்கள்ல அந்த மாடரேட் ரெயின்ஃபால் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த மிதமான மழையாகவே எதிர்பார்ப்புகள் இருக்கு. ஆனா அதுவே அதே தென் மாவட்டத்தினுடைய திருநெல்வேலி மேற்கு பகுதி, விருதுநகர் மேற்கு பகுதி, திண்டுக்கலுடைய மேற்கு பகுதியெல்லாம் எடுத்துக்கிட்டீங்கன்னா கனமழை பொறுத்த வரைக்கும் தீவிரமாக இருக்கும்.
ஆகவே நமக்கு விட்டு விட்டு பகுதியாக ஒவ்வொரு நாளும் ஒரு சில இடங்கள்ல நமக்கு மழை தொடர்ந்து பதிவாயிட்டே தான் இருக்கு. எப்படி பார்த்தாலும் இந்த மேற்கு தொடர்ச்சியில ஓ எல்லா நாளுமே கனமழை உண்டு. நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி, தென்காசி மற்றும் கன்னியாகுமரியில் எல்லா நாளுமே தொடர் மழை பொழிவு அப்படிங்கிறது இருக்கும். மற்ற இடங்கள் தென் மாவட்டங்கள், உள் மாவட்டங்கள் தான் பகுதியாகவே நமக்கு பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆகவே அரபிக்கடல் மற்றும் வங்கக்கடலில் உருவான தாழ்வு பகுதியால் இதுவரை பத்து மாநிலங்கள் மிக கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கிறது. அரபிக்கடல் மற்றும் வங்கக்கடலில் உருவான தாழ்வு பகுதியால் இதுவரைக்கும் பத்து மாநிலங்கள் கேரளா, கர்நாடகா, மகாராஷ்டிரா, தமிழ்நாட்டினுடைய மேற்கு பகுதி, அதாவது மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள், அதைத் தொடர்ந்து வடக்கு ஆந்திரா, ஒரிசா, மேற்கு வங்கம், அசாம் உள்ளிட்ட மாநிலங்கள் என பல இடங்களில் இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியினால பல மாநிலங்கள் மிக கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து இதனுடைய தாக்கம் பொறுத்த வரைக்கும் அடுத்து வரக்கூடிய ஜூன், ஜூலை மற்றும் ஆகஸ்ட் மாதங்களிலும் எதிர்பார்க்க முடியும். பல பகுதிகளில் கனமழை விடாமல் நமக்கு பதிவாகிட்டே இருக்கும். எல்லா இடங்களுக்குமே மிகச் சிறப்பான மழை பொழிவுகள் இருக்கும். ஏன்னா இந்த ஜூன் மற்றும் ஜூலைல தமிழ்நாடு முழுவதுமாகவே நமக்கு மழை அதிகரிக்கும். வெறும் மேற்கு தொடர்ச்சி மட்டும் இந்த மே மாதத்துல அதிகமா பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். ஆனா இப்போ அடுத்து வரக்கூடிய ஜூன் மற்றும் ஜூலைல மற்ற மாவட்டங்களுக்கும் நீங்க மழை பார்க்க ஆரம்பிச்சிருவீங்க. ஆஹ் பொதுவா இது வந்து நமக்கு வெயில் காலமா இருக்கணும். மே மாதம் பொறுத்த வரைக்கும் இது ஒரு கோடை காலம், அக்னி நட்சத்திரமாக பார்க்கப்படணும். ஆனா இந்த ஒரு கோடை காலத்துல இப்படி ஒரு குளிர்ச்சியான ஒரு சூழ்நிலை, வான மேகமூட்டமும் வெயில் இல்லாத ஒரு சூழ்நிலை பல இடங்கள்ல நம்ம பார்க்க முடிகிறது. ஆனா இது எல்லாமே தென்மேற்கு பருவமழை சீக்கிரமாகவே தொடங்கியதுதான் நமக்கு இது மிக முக்கியமான காரணமா நம்ம சொல்லி ஆகணும். அடுத்து வரக்கூடிய ஜூன் மாதங்கள்ல வெப்பநிலை மீண்டும் கணிசமாக தமிழ்நாட்டுல அதிகரிக்கும். அதே சமயத்துல வெப்பசலன இடிமழையும் அதிகமாக எதிர்பார்க்கலாம். ஆகவே இந்த வருடம் செப்டம்பர் மாதத்துல மீண்டும் ஒரு வெயிலுடைய தாக்கம் தமிழ்நாட்டுல அதிகரித்து அதுக்கப்புறம் அக்டோபர் மாதத்துல மீண்டும் வடகிழக்கு பருவமழையானது தமிழ்நாட்டுல தொடங்கும். அது வரைக்கும் தென்மேற்கு பருவமழை தான் இருக்க போகுது. செப்டம்பர் வரைக்கும் தென்மேற்கு பருவமழை தான் இருக்க போகுது. ஆரம்பமே நூறு சென்டிமீட்டருக்கு மேல மழை பதிவாயிட்டு இருக்கு. இனி வரும் நாட்கள்ல மேலும் தீவிரமடை நண்பர்களே, உஷாராக இருந்துக்கோங்க. லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க.